பதினொன்று பேசு. பதினொன்று தானே?
பதினொன்னு.
பேசு பேசு.
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே என்று என் தாய் தமிழுக்கும் சபை நிறைந்த தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த அடியவனின் அன்பு வணக்கங்கள். தலைப்பு: வ உ சி அவர்களின் சொல்லும் செயலும். தேசப்பற்று, தமிழ் பற்று, பொருளாதார சுதந்திரம் இம்மூன்றும் இவர் நெற்றியின் மூவரி கோடுகளாம். யாருடைய நெற்றியின் மூவரி கோடுகள்? முண்டாசிகிட்ட பாரதியா அல்லது முடிசூட்டிய ராஜராஜ சோழனா? ஆங்கிலேயரை எதிர்த்தவர், அகிம்சை வழி நின்றவர், இளைஞர்களுக்கு பிடித்தவர், உரிமை காத்த உன்னத வீரர், எளிமையின் எடுத்துக்காட்டு ஐயா வ உ சி அவர்கள். உலக மனிதகுல வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வாழ்க்கை ஐயா வ உ சி அவர்களின் வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் எல்லாம் தெய்வத்திற்கு இணையாக போற்றப்படுவார்கள் என்ற தெய்வ புலவன் வள்ளுவனின் வாக்கு ஏட்டிற்கு மட்டும்தான், வாழ்க்கைக்கு உதவாது என்றுதான் பலரும் ஏளனம் கொண்டிருந்தார்கள். ஆனால் எம் வள்ளுவன் கூறிய அறங்களின் வடிவாக அப்படி ஓர் மனிதம் தோன்றி வறுமையில் உயர்ந்தவர் என்ற பெயர் பெற்றவர் தான் ஐயா வ உ சி அவர்கள். அவர் சொன்னார், சுதந்திரம் என்பது இழப்பதற்கல்ல, நாம் வாங்க வேண்டிய உரிமை என்று சொன்னார். தன்னுடைய விடுதலைக்காக, தன் நாட்டின் விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்து சுதேசி இயக்கத்திற்காக தன் வாழ்நாளையே விட்டு கொடுத்து பொருளாதார புரட்சி செய்த உத்தமர் ஐயா வ உ சி அவர்கள். ஆங்கிலேயரை எதிர்த்து பல புரட்சிகளை செய்ததால் கைது, சிறை என்று பல இன்னல்களை அனுபவித்தாலும் சிறையிலும் பல நூல்களை எழுதி எம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பறைசாற்றிய ஒரே வீரர் ஐயா வ உ சி அவர்கள்தான். இன்றைய இளைஞர்களுக்கு வ உ சி அவர்களின் கொள்கை பல ஆயிரம் நூல்களை விட மேலான வாழ்க்கை பாடமாய்த்தான் திகழ்கிறது. ஐயா வ உ சி அவர்களின் கொள்கையை பார்த்த பாரதி மிக அழகாக சொன்னார், சத்தியத்தினை நம்பி தத்துவ பாதையிலே செத்து பிறந்தாலும், எப்படி சத்தியத்தினை நம்பி தத்துவ பாதையிலே செத்து பிறந்தாலும் சீரழியாத ஒரு மெய்த்தவ வீரனாம் சிதம்பரனார் என்று சொன்னார். ஓதல் அறஞ்செயல் உய்க்கும் உயிர்க்கெல்லாம் ஒழுக்கமே வாழ்வின் ஒளிவிளக்காம் என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. அஞ்சும் அரணும் உடையவரை யாரும் அழிக்க மதியார், ஆம் வெகுளி வெஞ்சொல் உடையார் என்று புறநானூறு சொல்கிறது. சிறையில் பல இன்னல்களை அனுபவித்து செக்கிழுத்த செம்மல், ஆம் செக்கிழுத்த செம்மல் என்று பெயர் பெற்றார். வஞ்சி, கப்தி, கல்கி போன்ற கப்பல்களை நிறுவினார். ஆக சொல்லையும் செயலையும் தன்னுடைய எப்படி தன்னுடைய கோட்பாடுகளாய் வைத்து முன்னேறிய ஒரே வீரர் ஐயா வ உ சிதம்பரனார் ஐயா அவர்கள் மட்டும்தான். ஆக ஒன்றே குலமாய் இரண்டே போதுமென முக்காலத்தை உணர்த்தி நான்மறை போற்றி ஐம்பூதங்களை வணங்கி ஆறாத வடுமறைந்து ஏழு அதிசயமாய் எட்டாத உயரத்தில் ஒன்பது கிரகமாய் பத்தாமல் போனாலும் பதினொன்றாய் நின்று பன்னிரண்டுமாகி பதிமூன்றாய் அல்லாமல் பதினான்கு புலனடங்கி பதினைந்தோடு சேர்த்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா வ உ சி அவர்களின் சொல்லையும் செயலையும் பற்றி வரலாறுகள் பேசும் என சொல்லி என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஆம், இதுவரை நான் பேசியதோ கொஞ்சம், இன்னும் பேச துடிக்கிறது என் பிஞ்சு நெஞ்சம். ஐயா வ உ சி அவர்களின் சொல்லையும் செயலையும் பற்றி பேசுவதற்கா பஞ்சம்? இருந்தாலும் வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி ஏழு எழுத்தாய் விடைபெறுகிறேன். வீழ்வது நானாகினும் வாழ்வது என் தாய் தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.